லெமன் சாப்பாடு செய்கிறதுக்கு நான் வந்து மூணு கொழுமிச்சம்பழத்தை வந்து சின்ன கொழுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதே போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே போட்டலாம். லெமன் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டால் சேர்த்தி போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் பெரிய வெங்காயம் தான் இருந்தது, அதே போடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு வரமிளகா. நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம்.
ஒரு பூண்டை வந்து நான் தட்டி போட்டிருக்கேன். அடுப்பு சீமெல்லாம் வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் நான் கொழுமிச்சங்காய் புழிஞ்சு வச்சதை ஊற்றிடலாம். விதையெல்லாம் இருக்குது, அதனால தான் வடிகட்டுறேன். பாருங்கள், கொழுமிச்சங்காய் பாருங்க எத்தனை விதைன்னு. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. நம்ம சாப்பிடும்போது பல்லில் பட்டால் கசக்கும். அதனால் வந்து இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வடிகட்டி ஊற்றியாச்சு. பாருங்கள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து பா அந்த இது வந்து கொதிஞ்சு சுண்டி வரணும். அப்போ தான் சாப்பாடு இப்போ செய்கிற சாப்பாடு போட்டு கிளறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. பாருங்கள், இன்னும் நல்லா சு ஓரளவுக்கு சுண்டி வரட்டும்.
இதில் நம்ம சாப்பாடு போட்டு கிளறிடலாம். அடுப்பு சூ அடுப்புலேயே தான் இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். சிம்பிளாக எப்படி லெமன் சாப்பாடு செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.